கண்ணழகு ரத்தினமே கையசையும் பொச்சிலையே.
மன்னிச்சிருங்கப்பான்னு சொன்னோனேமே எனக்கு அந்த இடத்துல என் புள்ளை பார்த்துட்டேங்க, சடலமா பார்த்துட்டேங்க. என் வாழ்க்கையில என் புள்ள இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அந்த இடத்துலயே நெஞ்சு வெடிச்சு செத்துருக்கணும்.
அந்த இறக்குறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு குழந்தை பிறந்ததுன்னு வந்து பார்க்க வந்திருக்கிறா. சந்தோஷமா, அவனை தனியாக வரமாட்டேன், வீட்டுக்காரையும் கூட்டிகிட்டு தான் வருவேன். அவ்வளோ பாசமான பொண்ணு, எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக இருப்பான். மாமா மாமா நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளும் நிறையா பார்த்துருக்கோம், எத்தனையோ பொண்ணுங்க இருக்கும். அதாவது ஒரு டிசிப்ளின், அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நான் மச்சான்னு அவ்வளோ உயிரை வச்சிருந்தேன். என் அக்காவோட வளகாப்புக்காக தான் நான் வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். தாய் மாமங்கிற பாக்கியத்தை கொடுப்பான்னு நினைச்சேன். இப்படி என்ன அனாதையே விட்டு போயிட்டா வாழ்நாள் முழுக்க.
பிள்ளைய நாங்கள் இழந்து போட்டிருக்கிறதுனால எங்களுக்கு உண்டான தண்டனை அவியோ தப்பு பண்ணி வெளியே இருக்கிறாங்கோ. நாங்கள் பறி கொடுத்தவியோ நாங்கள் மறுவி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் எங்களுக்கு.
இனி வாழ்க்கையில் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற எந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என் பொண்ணுக்கு நடந்த கதி எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது.
இந்த புள்ள அந்த 20வது நாள் என்கிட்ட சொல்லியிருந்தானாவே அந்த பையனோட நிலைமையே வேற இருந்திருக்கு. அவங்க அப்பா காதுல ஏற்று இருந்திருந்தான்னா அவங்க அப்பா உள்ள இருந்திருப்பாரு, அவங்க இல்லாம போயிருப்பாங்க.
கல்யாணம் நடந்து 15 நாள்லேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்பா இந்த மாதிரி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி விசாரிச்சதில் ஏதோ தவறு இருக்குது, நீங்கள் விசாரிச்சு சொன்ன மாதிரி அவன் நல்ல குட் கேரக்டர்லாம் இல்லை பையன், போட்டுக்கிற நகையெல்லாம் தங்கமான்னு சொல்லி காதில் இருக்கிற சொரையெல்லாம் கழட்டி கொடுன்னு சொல்லி செக் பண்ணிக்கிறாங்க.
அவள் ஆசைப்பட்டு இந்த மேரேஜ்க்கு ஒத்துக்கிட்டா. ஆனால் மேரேஜ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியில இருந்து அவளை ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்களுக்கே தெரியாமல் அவளை வந்து நிறைய விஷயத்துல அவளை த்ரெட்டன் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயத்துல அழுக வச்சு சந்தோஷப்பட்டிருக்காரு.
பிசிக்கலா வந்து அந்த புள்ளை வேற மாதிரி சைக்கோத்தனமா ஹேண்டில் பண்ணியிருக்கிறான். அப்போ அது வந்து எனக்கு இந்த புள்ளை இறக்குறதுக்கு முந்தின நாள் தான் எனக்கு நைட்டு தெரியும். அந்த புள்ள அந்த நேரத்துல எப்படி துடிச்சிருப்பா. அந்த பையனுக்கு வெளி அனுபவம் ஒண்ணுமே இல்லைங்க. டாய்லெட் போனா கூட கூட வந்து நின்னுக்குவாப்லையா.
எங்க அப்பா அம்மா கிட்டேயும் ரொம்ப அக்கறையா இருக்க மாதிரி நடந்துப்பாரு. அது எல்லாத்துக்கும் நம்பகத்தன்மையா இருந்துச்சு. ஆஸ்திரேலியா கிளம்பி போனதுல இருந்து எப்படா வருவேன் எப்படா வருவேன்னு கேட்டுட்டே இருக்கா. எனக்கு அடுத்ததான் நல்ல விஷயம் ஒண்ணு சொல்லு, என்னை தாய் மாமனா வரவைன்னு நான் சொன்னேன். கண்டிப்பா நான் ஒரு நல்ல விஷயம் சொல்றேன்னு சொன்னா. இப்ப என் அக்கா இறந்ததுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
கல்யாணம் நடந்து 5 நாள்லேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்பா இந்த மாதிரி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி விசாரிச்சதில் ஏதோ தவறு இருக்குது, நீங்கள் விசாரிச்சு சொன்ன மாதிரி அவன் நல்ல குட் கேரக்டர்லாம் இல்லை பையன், அந்த ஃபேமிலியும் அந்த மாதிரி இல்லை, அவங்க வீட்டுக்குள்ளே எதை எடுத்தாலும் குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க, வீட்டுக்கு வெளியில் போகக்கூடாது, அடுத்தவங்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மெண்டலாக டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கேரக்டர் இல்லை அப்படின்னு சொன்னாலுங்க. இதெல்லாம் இருக்கிறதா இருந்தாங்க 10 நாள் 15 நாள் என்னத்தை புரிஞ்சுக்க முடியும், நீ பார்த்து அனுசரிச்சு இருன்ட்டான்.
பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் ஃபோன் வந்தது. நான் உன்னை இங்கே இருக்க முடியாது, நான் இங்கே என்னை வந்து கூட்டு போங்க காலையில் அப்படிங்கிறா. பேக் பண்ணுறா, இவங்க ஃபோன் பண்ணுறாங்க. பதறிட்டு ஓடுறோம். ஓடி நைட் 2 மணிக்கு கூட்டு வரா. கூட்டு வரையில போயிலே புள்ள ஒரு மாதிரி இருந்தா. இருமா ஏன் இப்படி இருக்கிறா அப்படின்னு நான் கேட்காம சொல்ல, அவ சொல்லாம நம்ம கேட்ட சொல்ல மாட்டா.
போட்டுக்கிற நகையெல்லாம் தங்கமான்னு சொல்லி காதில் இருக்கிற சுரையெல்லாம் கழட்டி கொடுன்னு சொல்லி செக் பண்ணிக்கிறாங்க. நகையெல்லாம் வந்து எங்கள் சொந்த பந்தத்துலலாம் கல்யாணத்துக்கு முந்தின நாளே கொண்டு வந்து எல்லா நகையும் காமிச்சிருவாங்க. நீ வந்து கம்மியத்தெல்லாம் காமிச்சிட்டு வந்துக்கிற, மீதி நகையெல்லாம் எங்கே, இதெல்லாம் நான் கேட்டதை சொல்லக்கூடாது, நீ ஏன் எங்கள் அப்பாட்ட கேட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆனதான் இந்த பிரச்சனை.
அவங்க மாமனார் கையாமையான்னு என்னென்னமோ பேசிட்டே இருக்கிறார். சொல்லு சொல்லுங்கிறார். அந்த புள்ள அப்படியே அப்படியே இறுகி போய் நிற்கிறா. கூட்டு வரையிலே புள்ள கொஞ்சம் திணறிட்டு தான் நடந்து வந்தா. வந்துட்டு வீட்டில் கம்முன்னு வந்து படுத்துட்டா. ஏன் பேச மாட்டேங்கிற, யாரை காப்பாத்துறக்கா பேச மாட்டேங்கிற, முதல் நீ பேசணும், பேசினா தான் என்னன்னு தெரியும் அப்படின்னு. அப்படின்னோடனே பாப்பா எங்கள் மாமியாரை வர சொல்லுங்க அப்படின்னா. சரின்ட்டு அங்கே ஃபோன் பண்ணி வர சொன்னோம். வர சொன்னோடனே 3 பேர் வந்தாங்க. வந்து எதுவுமே நடக்காதாட்ட அந்த ஆள் வந்து பவுனு நாயம் நீங்கள் 500 நீங்களாமா 300 நீங்களா, நாங்கள் 300னா 300 போட்டாச்சு. புள்ள பிரச்சனையாகி வந்திருக்கிறா. இந்த ஆள் வந்து இதுவே பேசிட்டு இருக்குது. எனக்கு என்ன விஷயம் தெரியல. பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகும்னு நினைக்கிறேன் பையன், ஆச்சா ஓச்சான்னு என்னென்னமோ வேஸ்னாப்புல. இங்கே வாருங்க மாமா, ஆம்பளைனா ஏதோ செய்யணும்னு தான் சொன்னேன் இல்லையா, அம்பானி ஆகணும் அதாகும்னு சொல்லல. எனக்கு தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணேன். IAS எழுதுறனாரு. கல்யாணம் முடிஞ்சோடனே அதெல்லாம் எனக்கு ஐடியா இல்லைன்ட்டாரு. சரி சும்மா இருந்தால் யாரும் மதிக்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணுங்க. பாட்டன் சொத்து அப்பன் சொத்து வேற. நம்ம ஆம்பளை கல்யாணம் ஆனா ஒரு குழந்தை பிறந்தாலும் மரியாதை இருக்காது, நம்ம சுயமா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுதான் சொன்னேன் அப்படின்று. அத்தனைக்கும் நடுவில் அந்த புள்ள அவ்வளோ விரக்தியில் அது சொல்லுது. அவங்க மாமி மறுபடியும் குதி குதின்னு குதிச்சாப்புல. ஒரு நிமிஷங்க அப்படின்னு கூட்டு போய் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னோன்னேமே உள்ள கூட்டு போய் என்ன விஷயம்னு அப்ப எனக்கு சுத்தமா தெரியாது. அந்த ஆள் அப்படியே ஹிஹின்ட்டு, இதுதானுங்க எனக்கு உங்க புள்ளகிட்ட பிடிச்சது, மாமியார் நம்பிக்கை அவன் சொல்லியிருக்கிறவர் உங்ககிட்ட எங்கூட சொல்லாம அப்படின்ட்டு எதுவா இருந்தாலும் சரி இதோட மன்னிச்சு மறந்துடுங்க அப்படின்னு போயிட்டாங்க. பாப்பா வரலேன்ட்டான்.
அதுக்கு அடுத்த நாள் கோயிலுக்கு போனப்போ சந்தோஷமாக போகிறேன். அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கியிருக்கா. ஃபோன் பண்ணி சொல்கிறா, பிரசாதம் இங்கேருந்தா போகிறாங்க, பிரசாதம் வாங்கிட்டேன். எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், பிரசாதம் வாங்கியாச்சு, நான் நீ அடுத்த வீட்டுக்கு தான் வர்றேன்னு. அந்த இருக்கிற அந்த கேப்பு, அதாவது சம்பவம் நடந்ததுக்கும் எங்கிட்ட ஃபோன் பேசுனதுக்கும் இருக்கிற இடையில இருக்கிற ஒரு மணி நேரத்தில் தான் இந்த அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்துக்குது வந்த ஃபோன் கால்.
பிசிக்கலா வந்து அந்த பிள்ளை வேற வேற சைக்கோத்தனமா ஹேண்டில் பண்ணியிருக்கிறான். அப்போ அது வந்து எனக்கு இந்த புள்ளை இறக்குறதுக்கு முந்தின நாள் தான் எனக்கு நைட்டு தெரியும். அந்த புள்ள அந்த நேரத்துல எப்படி துடிச்சிருப்பா.
அவள் ஆசைப்பட்டு இந்த மேரேஜ்க்கு ஒத்துக்கிட்டா. ஆனால் மேரேஜ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியில இருந்து அவளை ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்களுக்கே தெரியாமல் அவளை வந்து நிறையா விஷயத்துல அவளை த்ரெட்டன் பண்ணியிருக்காரு மாப்பிள்ளை. த்ரெட்டன் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயத்துல அழுக வச்சு சந்தோஷப்பட்டிருக்காரு. அது எனக்கு முதல் முதல் தெரிய வந்தது. நகைக்கடைக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு மோதிர சைஸ் பார்க்க போனோம். அந்த டைம்ல இருந்தே வந்து ஏதோ அவகிட்ட வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அவளை ரொம்ப ஏதோ வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி அழுக வச்சிருக்காரு. அது எனக்கு தெரிய வந்த உடனே அவள் வந்து அப்பா அம்மாட்ட சொல்லாத அப்படின்னு சொன்னா.
அந்த புள்ள ஏன் சொல்லினா, நான் கழுத்தறுத்துக்குவேன், நான் செத்து போயிடுவேன் உங்க அப்பா அம்மாட்ட சொன்னான். இவன் போய் எல்லாத்தையும் அப்பா அம்மாட்ட சொல்லுவாப்லையா. ஆனா என் புள்ள அங்க அவங்க அப்பா ஒரு பக்கம் டார்ச்சர், அவங்க அம்மா ஒரு வகையில என்ன விலை கழுவிக்கலாம், காய்கறி கட் பண்ணிக்கலாம், எல்லாம் தொடச்சி இது பண்ணிக்கலாம், சமையல் மட்டும் பண்ணக்கூடாது.
அப்பத்துலேருந்தே அவர் ப்ரொடெக்ட் பண்ணதை ட்ரை பண்ணியிருக்கா. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு வாழ போகிறோம், இதில் நிறைய விஷயம் வரும், அதை நம்ம பொறுத்து போகணுங்கிறது அப்பத்துலேருந்தே அவள் மெச்சூர்டாக தான் நிறைய விஷயம் யோசிச்சிருக்கா.
அந்த பையனுக்கு வெளி அனுபவம் ஒண்ணுமே இல்லைங்க. குளிக்க மாட்டானாமா, வேலை பார்க்கறேன்னு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி போட்டு 2 மணி நேரம் தான் வேலையாமா. அது இவ சொன்னதுனால ஏதோ ஒரு வேலை ஒரு 28,000 சம்பளத்துக்கு டாய்லெட் போனா கூட கூட வந்து நின்னுக்குவாப்லையா. அந்த புள்ள அது கூச்சு, நான் உங்க லவ் மேரேஜ் பண்ணலைங்க, பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கு. எந்த பொண்ணா இருந்தாலும் ஒரு கூச்சம் இருக்கும். நான் இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, இப்படியெல்லாம் நடந்துக்காதீங்க அப்படின்னு பொறுப்பா நீங்க இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொன்னா அதெல்லாம் மைண்டே பண்ணி அவ என்ன நினைக்கிறானோ அதுதான் பண்ணுவாப்லையா.
மேரேஜ் நடந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய கனவெல்லாம் வச்சுருந்தா. குழந்தைகளோட இருக்கணும், நிறைய அப்பா அம்மா கூட சந்தோஷமா இருக்கணும், நிறைய கனவோட போனான். அவளை நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்காங்க ஸ்டார்டிங்லேருந்து. அவள் வந்து இங்கே வீட்டுக்கு வரும்போது கூட நான் மச்சான்னு ரொம்ப பாசமாக இருப்பேன். வந்து இங்கே அப்பா அம்மா கிட்டேயும் ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி நடந்துப்பாரு. அது எல்லாத்துக்கும் நம்பகத்தன்மையாக இருந்துச்சு, நம்புற மாதிரி இருந்துச்சு. உண்மையாலுமே வந்து மருமகனா மகனா வந்திருக்காருன்னு எல்லாருமே நம்பணும்.
நானும் ரொம்ப நம்பினேன், இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, எல்லாமே அப்பா அம்மா இவ்வளோ கேர் பண்ணிக்கிறாங்க. அக்காவை எல்லாரும் முன்னாடியும் உட்காந்துருக்கும் போது ஊட்டி விட சொல்றது, அவ கூடயே இருக்கிறது, ரொம்ப அட்டாச்சாக இருக்க மாதிரியே காமிச்சார். அவ இல்லைன்னா என்னமோ வந்து அவரோட லைஃபே இல்லைங்கிற மாதிரி ரொம்ப ஆக்டிங் பண்ணியிருக்காரு. அது எங்களுக்கு தெரியல. நாங்கள் எல்லாருமே நம்பணும், கரெக்டாக தான் சாய்ஸ் சூஸ் பண்ணியிருக்கோம், அக்காவோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு தான் நான் ஆஸ்திரேலியா கிளம்பி போனேன். ஆஸ்திரேலியா கிளம்பி போனதுலேருந்து எப்படா வருவேன் எப்படா வருவேன்னு கேட்டுகிட்டே இருக்கா. இங்கே இருக்கும்போது என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பா. ஆனால் நானும் என் அக்காவும் அவளுக்கும் பேசிக்க மாட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் எப்படா வருவேன் எப்படா வருவேன்னு கேட்டே இருப்பா. எனக்கு அடுத்ததுதான் நல்ல விஷயம் ஒன்று சொல்லு, என்னை தாய் மாமனா வரவைன்னு நான் சொன்னேன். கண்டிப்பாக நான் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன்னு சொன்னா. இப்போ என் அக்கா இறந்ததுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். என் அக்கா இறந்தது கூட எனக்கு அங்கே ஆஸ்திரேலியன் டைமில் 7:30க்கு தான் தெரியும். தெரிஞ்ச அடுத்த செகண்ட் ஹாஃப் அன் ஹவரில் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி இங்கே வந்துட்டேன். அடுத்த நாள் 11 மணிக்கு தான் வர்றேன். என் அக்கா படமாக இருக்கிறா.
இந்த புள்ள அந்த 20வது நாள் என்கிட்ட சொல்லியிருந்தானாவே அந்த பையனோட நிலைமையே வேற இருந்திருக்கு. அவங்க அப்பா காதுல கேட்டிருந்திருந்தான்னா அவங்க அப்பா உள்ள இருந்திருப்பாரு, அவங்க இல்லாம போயிருப்பாங்க. ஏன்னா புள்ளைன்னா பைத்தியக்காரனுங்க, தப்ப கண்டால் புள்ளை விட மாட்டார். ஆனா அப்பேற்பட்ட மனுஷனுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து போவாங்க. அவங்க வந்ததே எவ்வளோ தடவை தெரியுங்களா? எங்கள் வீட்டுக்கு பிள்ளை பார்க்க வந்தாங்க, பொண்ணு அழைக்க வந்தாங்க, பஞ்சாயத்து பேச வந்தாங்க. ஒரு சம்மந்தி வீட்டுக்கு இவ்வளோ தானா? நாங்கள் வீடு புண்ணியாச்சனைக்கு போனோம், பொண்ணு அழைக்க போனோம். இந்த பிள்ளை நைட் 2 மணிக்கு கூட்டு வர போனோம். நாங்களும் 3 எங்களை வந்து அண்டோட்டுறதே இல்லைங்க.
நாங்கள் பார்க்குற போது ரொம்ப ஃபோர்ஸாக ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களை பார்த்தோன்னே அப்படியே மைண்ட் டைவர்ட் பண்ணி ரொம்ப ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி சிரிச்சுட்டு போய் பக்கத்தில் உட்காந்தான். அவங்ககிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சிட்டான். இப்போ நாங்கள் என்னென்னா, இவ ப்ராப்ளத்தை வந்து நம்மகிட்ட காமிச்சிக்கிறதுக்கு விருப்பப்படலை, அவளே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு சிக்னல் காமிச்சு அம்மா வந்து எங்களோட கிளம்பி வந்துட்டாங்க. வியாழக்கிழமை நைட்டு நாங்கள் அந்த மாதிரி திரும்பி கிளம்பி போயிட்டோம். ஒரு 10 மணிக்கு நம்ம திரும்பி போயிட்டோம். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் இருந்திருக்கு.
இப்போ வியாழக்கிழமை இந்த ஆர்கியூமெண்ட்லாம் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு.
வெள்ளிக்கிழமை அந்த அன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. நாங்கள் அவங்க பாப்பாட்ட காமிக்கல. ஆனால் என் தங்கச்சி என்கிட்ட வந்து அதை டிஸ்கஸ் பண்ணுறா, பாப்பாவுக்கு தெரிய வேண்டாம்னா இதை வந்து அவள் வந்து வெளியில் மற்றவங்க முன்னாடி பேசிக்கிறத விரும்புறதில்ல அப்படின்னு சொல்லி அவள் என் தங்கச்சி ஃபஸ்ட்டு சொன்னதுனால அவங்க முன்னாடி எதுவும் டிஸ்கஷன் நாங்கள் பண்ணல, நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம்.
சனிக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு கூப்பிட்றாங்க. நம்பவே முடியல. ஏன்னா நல்லா இருந்தா. அந்த இறக்குறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு குழந்த பிறந்ததுன்னு வந்து பார்க்க வந்திருக்கிறான். சந்தோஷமா. அவனை தனியாக வரமாட்டேன், அவரையும் கூட்டிகிட்டு தான், என் வீட்டுக்காரையும் கூட்டிகிட்டு தான் வருவேன், தனியாக வந்து பார்க்க மாட்டேன். ரொம்ப நாள் காற்று அவரும் பிஸியாக இருக்கார், அங்கே இருக்கார், நாங்களும் அங்கே இருந்தோம் இது இருந்தோன்னு ஆசையோடு வரான். பார்த்தா அத்தனை என் குழந்தைக்கு வாங்கிட்டு வரா, சிரித்த மூஞ்சியோட அத்தனை கிஃப்ட்டு. ஆமாம், இதெல்லாம் நான் அவள் அயர்னிங்ஸில் வாங்கியிருக்கா, யாரோட இதுவும் வாங்கல. என் மாமன் பொண்ணுக்கு நான் என்னோடதை வாங்கிட்டு வரணும், அவள் சம்பாரிச்சதில் அத்தனை அழகாக நீட்டாக பஃபலாக இதெல்லாம் போட்டு அவ்வளோ பாசமான பொண்ணு, எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக இருப்பாள். மாமா மாமா நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளும் நிறையா பார்த்துருக்கோம், எத்தனையோ பொண்ணுங்க இருக்கும். அதாவது ஒரு டிசிப்ளின், அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது. எப்படி இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் எப்படி மரியாதையாக பேசணும், சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுருந்துருப்பாலோ என்னமோ, ஆனால் வெளியிலே காட்டலிங்க. இந்த 2.5 மாதத்தில் எத்தனை வலி மனசுக்குள்ளே வச்சிருந்தாலும் அத்தனை நம்மக்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருப்பா. எந்த பொண்ணும் நம்ம அப்படி பார்க்கவே இல்லைங்க.
மன ரீதியாக அவங்க அப்பா அம்மா ஃபிசிக்கலி மென்டலி இவன் தான்.
அவங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்க? அவங்க
அவங்க அப்பா அம்மா தான் இவ்வளோ இன்டைரக்டாக வந்து அவங்க பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, இவங்க பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, அவங்க பையனுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க, இவங்க பையனுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இவகிட்ட சொன்னான், இவ திருப்பி அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. எல்லாமே பையன் பொண்ணு வீட்டில் செஞ்சுட்டா பையன் வீட்டில் செய்கிறதுக்கு என்னென்னு திருப்பி கேட்கவோ இவன் மேலே திருப்பி கோவப்பட்டிருக்காங்க. நான் எல்லாம் வந்து எப்படி எங்கள் அப்பா வீட்டில் போய் எப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டிருக்காங்க. அவங்க அந்த அம்மாவும் அவங்க அப்பா வீட்டில் அவங்க தம்பி கூட எல்லாம் பிரச்சனை பேச்சுவார்த்தையில் அவங்க அப்படி தான் பிரச்சனை பண்ணி ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி நம்ம இப்போ நம்ம குடும்பத்தை தான் நம்ம சேஃப்டி பண்ணணும். அந்த மாதிரி
ஓ, இதுவும் ஆக்கிரமிக்க முடிஞ்ச ஆக்கிரமிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு.
அவங்க இதில் நம்ம இப்படி தான் இருக்கணும்னா உனக்கு வேணுங்கிறத நீ வாங்கிட்டு வா அப்படின்னு. இவருக்கு என்னென்னா இப்போவே நம்ம அவங்க வந்து மணி மைண்டில் இருக்கிற போது நம்ம அவங்கள நம்பி எப்படி வர்றதுங்கிற ஒரு பயம் அவளுக்கு இருந்துட்டு இருந்திருக்கு.
நான் வந்து காசி யாத்திரையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம். இவங்க அம்மாவும் பொண்ணும் எங்கள் கூட டூருக்கு வந்தாங்க. நல்லா பழகக்கூடிய பொண்ணு, அற்புதமான பெண், நல்லா டேலண்டபிள், வந்து எல்லாமே இது பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாமே எது சொன்னாலும் நல்லா செய்யக்கூடியவள். ஒர்க்கெல்லாம் நல்லபடியாக எதாக இருந்தாலும் ஒரு ஒர்க் எடுத்தால் நல்லா செய்யக்கூடியவள். இந்த ஒர்க் செஞ்சு முடிக்கணும் இந்த மாதிரி இதெல்லாம் நல்லபடியாக பண்ணிக்கணும். ஒரு காசிக்கு வந்து எல்லாரையும் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரு கூடயும் இருந்து பேசி நல்லபடியாக இருக்கக்கூடிய பொண்ணு. இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்ததும் எங்களுக்கே ரொம்ப ஷாக்.
கடைசி ஒரு மாசமா என்கிட்ட கால் பேசும்போது ஏன் rithanya சோகமா இருக்குன்னு கேட்டா ஒன்றும் இல்லடான்னு முதல்ல மறைச்சா. என்னன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு, இல்லடா நான் நிம்மதியா இல்லை, நான் சந்தோஷமா இல்லை அப்படின்னா. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதுக்கு, ஒழுங்கா இங்க சாப்பாடு கூட போட மாட்டேங்கிறாங்கடா, சாப்பிட்டாலும் ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க, ஏன் இப்படி தின்னுட்டே இருக்க, சாப்பாடே பார்த்தது இல்லையாங்கிற அளவுக்கு ரொம்ப கேவலமா பேசுறாங்கடா. எங்க அப்பா ஒரு நாள்ல அவளை அப்படி பண்ணதில்லை, எங்க குடும்பத்துல அவளை ஒரு நாள் அழுக வச்சதில்லை. சம்மந்தமே இல்லாம அவ ஏதோ வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கா. மாப்பிள்ளை வந்து அப்பதான் முதல் முதல் வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. இது ஒரு செட்டோ ரெண்டு செட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் வேண்டாம் தான் சொல்லியிருக்கா, அவர் வாங்கி கொடுத்துருக்காரு. ஏதோ சந்தோஷமா போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே யாரை கேட்டு ட்ரெஸ் எடுத்த, நீ உனக்கு என்ன நிறைய ஆடம்பரமா இருக்கணும்னு ஆசையா? ஏன் வேண்டான்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன, எடுத்து கொடுத்தா எடுத்துக்குவியா நீ அப்படின்னு வந்து சம்மந்தமே இல்லாம ஆரம்பிச்சு, மாமா நான் வேண்டான்னு தான் சொன்னேன், உங்க பையன்தான் எடுத்து வந்தாரு, அன்பை எடுத்து வந்தாரு, நான் வேணான்னு சொல்ல முடியல, நான் அதனாலதான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அங்க ஆரம்பிச்சு சம்மந்தமே இல்லாம என்னென்னமோ பேசினாருன்னு சொன்னான். என்கிட்ட தெளிவா சொல்ல, தம்பி கஷ்டப்படுவான்னு நினைச்சாலா என்னன்னு தெரியல, என்கிட்ட மோஸ்டா எதையும் சொல்ல மாட்டான். நானா பார்த்து கண்டுபிடிச்சு நானா கேட்பேன். அவ அப்படி சொன்னா. அப்புறம் இன்னொரு வந்து சம்மந்தமே இல்லாம நைட்டு 12 மணிக்கு இன்னொரு நாள் உனக்கு வந்து ஒரு தமிழ் கூட கூட்டி படிக்க தெரியாதான்னு கேட்கிறாரு, கேட்டிருக்காரு. எல்லாம் 3 பேர் உட்காந்து, கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி, அவங்க அம்மா எல்லாரும் உட்காந்து கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க பையனுக்கு தமிழ் படிக்கவே தெரியாது. என் அக்கா கூட்டி கூட படிப்பா, நல்லா தான் படிப்பா தமிழ்.
நான் வந்து அடக்கொடுக்குமா அந்த குடும்பத்தை அனுசரிச்சு புரிஞ்சு நடந்துக்கிறதா சொல்லி விட்டேன். ஆனா இந்த புள்ள நம்ம மேல தப்பு வந்துடக்கூடாது, பொறுமையா இருந்து திருத்திக்கலாம்னு நினைச்சு தன்னையவே அழிச்சிருக்கிறான். எனக்கே ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இந்த வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய நியூஸே இல்லை. அந்த அம்மா வெளியில இருக்கிறா, அவனுக்கு சரியான தண்டனை இல்லை. இது சரியான தண்டனை இல்லை. உள்ள போய் உட்காந்து அவங்க கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, இவனுக்கு சாப்பிட்டு இருக்கிறாங்க, நல்லா சாப்பாடு சாப்பிட்டு உள்ள இருக்கிறாங்க, அவ்வளவுதான். நீ ஏசி போட்டு கொடுக்கறதா பாக்கி. அந்த அம்மா வெளியில இருக்கிறா. என் உள்ள வெளியில விசாரிங்க, நான் பெருமைக்கா சொல்ல, வெளியில இங்க எல்லாம் விசாரிங்க, அந்த புள்ள எந்த மாதிரி கேரக்டர்னு, நெருப்பு மாதிரிங்க, எல்லாத்துக்கும் செல்ல பிள்ளைங்க. நான் யோகால டிகிரி முடிச்சா, ஃபேஷன் டிசைன்ல டிகிரி முடிச்சா, இந்த ஜூட் பேக் தயார் பண்றதுக்கு இது பண்ணா, தெரகோட்டாவில் இது பண்ணா, அவ வந்து கண்ணை பார்த்தா கை செய்யுங்க, அன்பை கொடுத்துட்டீங்க வைங்க, அவங்கள மேல உசுரையே கொடுப்பா. இத்தனை வண்ணவனை காட்டி கொடுக்கல பாருங்களா அந்த புள்ள. கடைசியில வெறுத்து போய் இவன் எந்த வகையிலையும் நம்மளுக்கு சப்போர்ட்டும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை, என் பையன்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்க கூடாதுன்னு பேசும்போது, என் பையன்கிட்ட வேலைக்கு போ, அன்பு எதிர்பார்க்காத, இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லாத, எது சொல்லாத இருக்க வரைக்கும் இருக்கலாம்னு நினைந்தா அந்த புள்ள ஒண்ணு விஷயத்துல தலையிட மாட்டேன்னு காட்டி இதுதான் குட் கேரக்டர்னாராம் அவங்க அப்பா. அப்போ நம்ம அந்த வாழ்க்கை எதுக்கு? இவங்க அப்பா திட்டுறாரு, அவனை ஒண்ணுமே பேசல, அப்போ நமக்கு அந்த வாழ்க்கை எதுக்கு? நாம தப்பு பண்ணோமா, இல்ல சொத்து சுகம் இல்லாம வந்தோமா, போனா போச்சான்னு வாழ்க்கை கொடு. இவங்கதான் வழி வழி வந்து நெருக்கு நெருக்கு நெருக்குறாங்க. எனக்கு டைம் வேணுங்கிற யோசிக்கிறக்கே இல்லாம அவங்க செந்தூர் மகளுக்கு பணம் கட்டிக்கிற அதெல்லாம் முடியாது, லோட்டஸ்லயே தாங்க பண்ணணும். சமையல் என்ன ஆர்டருங்கிறது கூட இல்லாம அவங்க தான் முடிவு. எங்களுக்கு எதுவுமே தெரியாது, மெனு கூட அவ்வளோ ஒரு டாமினேட். அதை வந்து மாப்பிள்ளை பையனை எப்படி சமாளிச்சதுன்னு தெரியுங்களா? எங்க சொந்த பந்தமெல்லாம் இது கல்யாணத்துக்கு அப்புறம் சரியா போயிரு, இது தப்பு எடுத்துக்காதீங்கன்றுச்சு. அவுட்டோர் சூட்டுக்கு வரமாட்டேன்ட்டான், எங்க செலவு எல்லாம் பண்ணி போக சொல்றது கொச்சின்ல. அவ்வளோ மாயாத பையனுங்க. வெளி தோட்டத்துக்கு வந்து சிரிச்சுட்டு அத்தை மாமா அத்தை மாமான்னு, அம்மா நம்பாதம்மா அப்படின்னு கடைசியில தான் சொன்னான்.
என்கிட்ட நான் உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிற்கணும். இங்க நான் சொல்றது, அத்தை சொல்றது, புருஷ சொல்றது மட்டும்தான் நீ கேட்கணும்.
வேலை செய்றியா, மாதம் 20,000மோ 25,000மோ வாங்கிக்கோ, என் பையன் உன்னை ரசிக்கணும், நீ அழகா இருக்கீன்னு சொல்லணும், நீ கூப்பிட்ட இடத்துக்கு வரணும், எதுவுமே நீ நினைக்கக்கூடாது. நாங்கள் என்ன சொல்கிறோமோ நீ அதை மட்டும்தான் செய்யணும். என் பையனை நீ ரொம்ப டார்ச்சர் பண்ணுற. அவன் பையன் ஆக்சுவலாக எந்த வேலையும் செய்யலை, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பொய் சொல்லி தான் எங்ககிட்ட வந்து சொன்னாங்க. ஆனாலுமே நாங்கள் ஒரு நம்பிக்கையில் இருந்தோம், எப்படியோ மாப்பிள்ளை நல்ல குணமாக இருக்காரு, நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பம்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அவர் ஏதோ ஒன்று பண்ணிடுவார். ஏன்னா 12th result எல்லாம் காமிச்சப்போ நான் நம்பினேன், கண்டிப்பாக அவர் படிப்பார், ஐஏஎஸ்ன்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணாருன்னா கண்டிப்பாக அவர் அச்சீவ் பண்ணுவார்னு எங்கள் அம்மா அப்பாவுக்கும் நம்பிக்கை கொடுத்தேன். ஆனால் அது எதுவுமே பொய், எல்லாமே பொய். அவங்க சொன்னது எல்லாமே வந்து சித்தரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து காமிச்சா இவங்க வந்து பிளான் போட்டே உள்ளே வந்திருக்காங்க. அது அவ்வளோ அவ முன்னாடியே ரியலைஸ் பண்ணிட்டா, எங்களுக்கு லேட்டாக தான் ரியலைஸ் ஆகுது. எந்த டேலண்ட்டோ இல்லை எந்த இன்ட்ரெஸ்ட்டோ கிடையாது. ஒரு ஒரு ஆண் மகனா ஒரு குடும்பத்தை பார்க்கறதுக்கு ஒரு தகுதியுமே இல்லாத ஒரு ஆண் தான் அவன்.
தகவல் இறந்ததுக்கப்புறம் தான் அந்த ஆடியோவே தெரியுதுங்க. இறந்து அதுக்கு முன்னாடி எதுவும் இல்லைங்களே புள்ள.
அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வரல.
ஏன்னா சம்பவம் நடந்தது இறக்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. புள்ள இறந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து புள்ள இறந்துட்டாங்கிற தகவலே தெரியுது.
அது அவள் ஆடியோ வச்சு தான் புரியுது எவ்வளவுன்னு எங்களுக்கு எல்லையே இல்லை. அதாவது வந்து சனிக்கிழமை மதியம் 1:30 மணிக்கு இறக்குறான். சனிக்கிழமை நைட்டு டிஎஸ்பி வந்து என்னைத்த கூப்பிட்றாரு. எங்கள் அண்ணன் அண்ணி வரல, நான் தான் போகிறேன். 8:30 மணிக்கு நைட்டு டிஎஸ்பி சார் வந்து 2 வழக்கு போடலாம், 2 இதை போடலாம், துன்புறுத்துதல் வரதட்சணை கொடுமை, 2 வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி சொன்னபோது தான் எனக்கு வந்து சொன்னேன் நான், எங்கள் வந்து எங்கள் புள்ள போயிடுச்சு, எங்கள் அடுத்த குடும்பத்தை வந்து நான் வந்து சொல்ல நான் விரும்பலை, எங்கள் பிள்ளை நாளைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நல்லபடியாக கொடுங்க, நாங்கள் கொண்டு போய் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேங்க. வேணாம், இந்த இதையும் நான் பார்க்கல, இந்த ஆடியோவை அப்போ நாங்கள் பார்க்கல. சனிக்கிழமை நைட்டு 11 மணிக்கு தான் எங்கள் அண்ணன் செல்லை ஆன் பண்ணுறாரு. ஆன் பண்ணும்போது தான் வந்து நெட் ஆன் பண்ணும்போது இந்த ஆடியோ பூரா வருது.
மன்னிச்சிருங்கப்பான்னு சொன்னோனையுமே எனக்கு அந்த இடத்துல என் புள்ளை பார்த்துட்டேங்க, சடலமா பார்த்துட்டேங்க. என் வாழ்க்கையில என் புள்ள இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அந்த இடத்துலயே நெஞ்சு வெடிச்சு செத்துருக்கணும். அந்த நிலையில தான் இருந்தேன். எனக்கு என் பிள்ளைக்கு நீதி கிடைக்காம அவங்க பண்ண தண்டனை அழைக்காம எப்ப கிடைக்குதோ அப்பதான் சாப்பிடுவனுங்க, இல்லைன்னா அப்படியே செத்துருவனுங்க. இந்த சட்டத்திட்டமெல்லாம் என்ன இருக்குது இந்த நாட்டுல? அப்ப பணக்காரனா ஒண்ணு, அரசியல்வாதினா ஒண்ணு. எத்தனை நாள் ஆச்சு? சனிக்கிழமை இறந்தது.
அந்த புள்ள எவ்வளவு துடிச்சிருக்கு அந்த நேரத்துல. ஒரு கண்ணை மூடி பாக்குற ஒரு தாயா, ஐயோ யாரும் இல்லாம அந்த கையெல்லாம் இதாகி அந்த புள்ள என்ன துடிச்சிருக்கும், என்னை இப்படி கொண்டு வந்து சிக்க வச்சுட்டீங்களே ஒரு கொடூரங்கிட்ட அப்படின்னு. அது என்ன நினைக்க நினைக்க வெறியா இருக்குது.
ஒரு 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 பொண்ணு போயிருக்கா, இவ்வளோ சித்திரவதைப்பட்டு போயிருக்கான்னா ஒரு காவல்துறையும் சரி ஒரு கவர்மெண்ட்டும் சரி அடுத்த ஸ்டெப் ஏதோ ஒன்று எங்களுக்கு அவங்களா முன் வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் எங்களுக்கு. நாங்கள் அலையிறோம், நாய் மாதிரி அலையிறோம். எங்க பொண்ணுக்கு ஏதோ ஒரு வழி கொடுங்க, சொல்றதெல்லாம் நாங்கள் செய்யறோம், ஏதோ ஒரு வழி கொடுங்க எங்க பொண்ணுக்கு அப்படின்னு. 4 நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் ஒரு பொண்ணுக்கு இதுதான் நீதியா? இந்த தமிழ்நாட்டுல இதுதான் ஒரு நீதியா? சீரழிச்சிருக்காங்க என் அக்காவை. நாய் மாடு கூட அப்படி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஒரு புண்ணு இருந்தா கூட அதை நசுக்கி பார்த்து சிரிப்பான்னு சொல்லுவா அவ. அவ்வளோ ஒரு சைக்கோவா இருந்திருக்கா.
சந்தோஷமா வளர்த்தி கல்யாணம் முடிச்சு நம்ம பேத்தி நல்லா இருக்கிறா அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இப்படி இந்த 2.5 மாதத்துக்குள்ளே பேத்திக்கு தர கொடுமை நடந்தது. செல்லமாக வளர்த்தி அந்த பிள்ளைக்கு அருவா சொல்லி கொடுத்து தான் வளர்த்தி இருந்தோம். போன இடத்துல நல்லா இருக்கும். இந்த பிள்ளைய நாங்கள் இழந்து போட்டிருக்கிறதுனால எங்களுக்கு உண்டான தண்டனை அவியோ தப்பு பண்ணி வெளியே இருக்கிறாங்கோ. நாங்கள் பறி கொடுத்தவியோ நாங்கள் மறுவிச்சுட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், எங்களுக்கு உண்டான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அப்போதான் எங்கள் ஆத்து மச்சாத்தி அடி பேத்தி வேறு பிள்ளை நான் சாப்பிடாத கிடக்குறேங்கிறா. நான் பேத்தி வளர்ந்து போட்டு பிள்ளையோ வளர்க்க முடியாது. இவ்வளோ தூரம் நான் நல்லா பிழைப்பா நல்லா இருப்பா அப்படின்னு எல்லாரும் கொடுமை பண்ணி போட்டாங்கோ. பேத்திங்க நாங்கள் எல்லாரும் தாங்கி செல்லமாக வளர்த்துட்டோம். கட்டிக்காரியாக இருந்தா அதை பற்றி நாங்கள் பெருமைப்பட்டிருந்தோம். இவ்வளோ தூரம் பண்ணி இந்த பிள்ளை இப்படி இழந்து போட்டு குச்சிருக்கிறோம். அதுக்கு உண்டான தக்க தண்டனை வாங்கி கொடுக்கலின்னா எங்கள் மனசு ஆறாது. நான் நாளைக்கு பிள்ளைய அவிய எல்லாம் பண்ணி போட்டிருக்கிறாங்க. நாங்கள் பிள்ளைய தேட முடியுமா? அவிய வந்துடுவாங்க உள்ள போய் போட்டு கூட வெளியே. நாங்கள் பிள்ளைய எனக்கு வருமா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நான் மச்சான்னு அவ்வளோ உயிரை வச்சிருந்தேன். என் அக்காவோட வளகாப்புக்காக தான் நான் வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். தாய் மாமங்கிற பாக்கியத்தை கொடுப்பான்னு நினைச்சேன். இப்படி என்ன அனாதையே விட்டு போயிட்டா வாழ்நாள் முழுக்க. என் அக்காவுக்கு கண்டிப்பா இது ஒரு நீதி கிடைக்கணும். அவனுக்கு அதிகபட்ச தண்டனை ஏதோ ஒண்ணு கொடுக்கணும். அதிகபட்ச தண்டனை நான் கேட்கறது தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாதான் மனசு ஆறும்.
இதுக்கு உண்டான சட்ட ரீதியான எல்லா விஷயமும் உறுதியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் போயிட்டுருக்குறோமுங்க.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாருன்னு தெரியாதவங்க, rithanya யாருன்னு பார்த்ததும் கூட இல்லாதவங்களும் கூட அவளுடைய அந்த அந்த காணொளி, அந்த ஆடியோவை கேட்டுட்டு அழுதுருக்காங்க. உண்மையிலே இது வந்து பேரிழப்புங்க. இந்த மாதிரி இந்த காலத்தில் இந்த மாதிரியான ஒரு குழந்தை அப்படிங்கிறது, பெண் குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வங்க. இன்றைக்கி வந்து நம்ம எந்த அரசியல் சார்ந்தும் இல்லாமல் பொதுமக்களாகவும் ஒரு சமூக ஆர்வலராகவும் ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம முதல்வர் வந்து எல்லாரும் என்னைய வந்து அப்பான்னு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. நாங்களும் உங்களை அப்பானே கூப்பிட்றோம். ரிதன்யாவை உங்கள் மகளாக இருந்து நினச்சிக்கங்க. எந்த விதமான அரசியல் குறுக்கீடும் இல்லாமல் அவளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஒரு தீர்ப்பு, உச்சகட்ட தண்டனையும் குற்றவாளிகளுக்கு பெற்றுத்தரணும். இந்த நேரத்தில் இதை வந்து நேரடியாக நம்ம முதல்வருக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். உங்களுடைய மகளாக இருந்தால் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்களோ அந்த நடவடிக்கை எடுப்பீங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் எதிர்கொண்டு இருக்கிறோமுங்க.
இல்லை, எங்களுக்கு வந்து தகுந்த அதிகபட்ச உச்சபட்ச தண்டனை என்னவோ, இனி வாழ்க்கையில் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற எந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என் பொண்ணுக்கு நடந்த கதி எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. எந்த பிள்ளை பற்ற எல்லா தகப்பனுக்கும் தாய் தகப்பனுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும். இனி இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக வந்து பொண்ணு வந்து பாதிக்கப்பட மாட்டா அப்படிங்கிற ஒரு இந்த இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை ஒரு பாடமாக இருக்கணும். இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி எந்த பொண்ணு வாழ்க்கை பாதிக்கக்கூடாது.